அங்க பாருங்க, கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, கழுகு வட்டம் இடுது. ரெண்டு ரெண்டு கழுகு.
நகை
பா பாருங்க, பக்கத்துல வந்துடுச்சு. அப்படியே முருகர் மேல உக்காந்தா எப்படி இருக்கும் பாருங்களேன். செமங்க, அப்படியே உடம்புல புல்லரிக்குது பார்க்கும் போதே.
எல்லாத்தையுமே வந்து பத்திரமா.
அரோகரா. ஆனா இங்கிருந்து பார்க்கும்போது தாங்க தெரியுது இவ்வளவு க்ரௌடு இருக்கு பாருங்களேன். நல்லபடியா பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து மிக சிறப்பா வந்து நடைபெற்றதுங்க, எந்த ஒரு ஒரு இது இல்லாம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க யுவன். வேர்ல்டுலேயே மூணாவது பிக்கெஸ்ட் முருகனுங்க, தமிழ்நாட்டிலே இரண்டாவது மலைக்கு மேலே இருக்க முருகனுக்கு இன்னைக்கு மகா கும்பாபிஷேகங்க. இந்த மகா கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுதுங்க. ஸோ இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேங்க. நம்ம வேலூர் புது ஒசூர் தீர்த்தகிரி முருகன் கோயில் தாங்க. இந்த மகா கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்கன்ட்டு எக்ஸ்பெக்டே பண்ண முடியலங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
யாமகாஞ்சலி ஓம் சும் சுப்பிரமணியாய நமः சர்வாங்கே சைன்யஸ்ய மூர்த்திம் தியாயேத். தேவலோக ரிபுக்னவவிக்னதம் யுக்ம சக்தி சகிதம் சிகிவாஹம் ஓம் சும் சுப்பிரமணியாய நமः இந்தாதிபிः புஷ்பமாலாதிபிரலங்கிருத்ய அஸ்ரேண கண்டாம் மாலயன் மனோரமுத்ராம் பிரதர்சின யஸ்தானேன சம்புஜ்ய ஓம் சும் ஈசான தேவ்யே மஹந்த பிரகடத்வே நமः.
நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம காலங்காத்தாலே வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு நினச்சோம்.
தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தர்ப்பணதீபனே விருத்தியாத்.
சரி, அவ்வளோ ஜனம் இருக்கும்னு நினச்சோங்க.
ஓம் சாம் ஓம் சுப்பிரமணியாய ஸ்வாஹா.
ஸோ கும்பாபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஸோ முன்னாடியே நம்ம போயிட்டு வந்து நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது தாங்க தெரியுது இவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்களேன். பயங்கர க்ரௌடாக இருக்குங்க. ஸோ இந்த கும்பாபிஷேகத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி வாங்க அப்படியே தொடர்ந்து போகலாம்.
விஸ்வபுவே சிகாயை ஸ்வாஹா. ध्रुवे நோயாய ஸ்வாஹா. பிரபுவே நேத்ரே
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரௌடு வந்துட்டு இருக்காங்கன்ட்டு. எல்லாம் நிறைய பேர் பைக்கில் போயிட்டு இருக்காங்க. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் விட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்மளால் போக முடியல. சரி வாங்க நம்ம நடந்தே போகலாம்.
ஓம் ஃபட் ஓம் தும் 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 ஈசான தேவத்துவே ஓம் ஃபட் ஓம் தும் தும் தத்புருடவதத்துவே ஓம் ஃபட் ஓம் தும் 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 மகோர விஸ்வபுவே ஓம் ஃபட்.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஆறே முக்காவது. கும்பாபிஷேக டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு எட்டுக்குள்ளே தாங்க. ஆனால் இப்போ ஸ்டெப்ஸில் பாருங்கள் எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்கன்ட்டு. இன்னும் எவ்வளோ பக்தர்கள் மக்கள் வருவாங்கன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. சரி பார்க்கலாங்க.
ஸோ அப்படியே வந்து மேலே போயிட்டு ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட பேசுகிறேங்க, ஓகேங்களா? ஏன்னா மேலே யாகம் நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கிளியராக கேட்காதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபுத்தாண்ட இருக்கும், அதாவது கோவிலாண்ட இருக்கும். பக்தர்களாக பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்க தெரியும். முருகர் சிலையாண்ட போக போகிறோம். ஸோ இந்த யாகத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம் வாங்க. எவ்வளோ பேர் அமர்ந்து இருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்க கோவில் கோபுரத்தில் தான் பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் கலசுக்கு பண்ண போகிறாங்க. கலசுக்கு தொண்ணூற்றி ரெண்டு அடி மிக பிரம்மாண்ட முருகர்கிட்ட போகலாங்க, ஓகேங்களா?
நெருப்பு ஏத்துற நெருப்பு, குப்பை கொளுத்துற நெருப்பு, சமைக்கிற நெருப்பு போல நினைக்காம சிவஸ்வரூபமா பாவிக்கணும்.
பக்தர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்னு தெரியல, எவ்வளோ பேர் வருவாங்கன்ட்டு. சரி வாங்க அப்படியே போகலாம்.
தப்பான முறையில நினைச்சோம்னா நடிவாக நெருப்பு வடிவாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு சமர்ப்பணம்.
தாங்க யாகம் வந்து நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? நம்ம பார்த்துருப்போம், யாகம் அக்னி வந்து நடந்துட்டு இருக்கு.
இப்பொழுது யாக அக்னியிலே சுவாமிக்கு பட்டு வஸ்திர சமர்ப்பணம்.
வள்ளி தெய்வானை முருகருங்க உற்சவர் செம்மையா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு அற்புதமா இருக்குன்ட்டு, வேற லெவல்ல இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தொண்ணூத்தி ரெண்டு அடி பிரம்மாண்ட முருகர்கிட்ட இருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா எல்லா சிவ மேளம் வந்து வாச்சிட்டு இருக்காங்க. கேரளா மேலாம் இருக்கான்னு தெரியல, பாருங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. கைலாய வாத்தியம்ங்க சிவனுடைய. பாருங்க பிரம்மாண்ட முருகருக்கு கீழே செம்மையா இருக்கு, வேற லெவல் ஆடுறாங்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா அங்கே முருகராண்ட சிவ வாத்தியம் எல்லாம் வாசிச்சுன்னு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோயிலாண்ட பார்த்தீங்கன்னா கோயிலுடைய கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து நடந்துட்டு இருக்குங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம்.
அங்க நிக்க வச்சுக்கிறாங்க பாத்தியா?
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலாண்ட பாருங்க எவ்வளோ க்ரௌடாக எல்லாம் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. கீழே அந்த ஸ்டெப்ஸ்லேயே நம்ம ஏ- ஏறி வந்தோம் பார்த்தீங்களா, அங்கவே இங்கே பாருங்க கும்பாபிஷேகம் அடிக்கிறாங்க பாருங்க. பக்தர்கள் முடிஞ்சிச்சுங்க கும்பாபிஷேகங்க. அடுத்தது இங்கே முருகன்கிட்ட பண்ணுவாங்க.
உங்களோட உடைமைகள் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு.
காவல்துறையினர் அன்பான வேண்டுகோள். மற்றபடி இருக்கும் கொஞ்சம் அவங்களோட பொருள் எல்லாம் கொண்டு வந்திருக்க செல்போனு, நம்ம போட்டிருக்க நகை அணிகள் எல்லாமே வந்து பத்திரமா பார்த்துக்கணும்.
பாருங்க கழுகு வட்டம் இடுது. பா பாருங்க பக்கத்துல வந்துடுச்சு. அப்படியே முருகர் மேல உக்காந்தா எப்படி இருக்கும் பாருங்களேன்.
காவல்துறை சார்பாக கேட்டுக்கிறோம். எல்லா கூட்ட நெரிசல் இருக்கும், கொஞ்சம் கவனிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்க போனு, பக்கத்துல இருக்க குழந்தைங்க எல்லாத்தையுமே வந்து பத்திரமா பார்த்துக்கணும்.
சமங்க, அப்படியே உடம்புலாம் புல்லரிக்குது பார்க்கும் போதே. அரோகரா. இங்க பாருங்க சமங்க, அப்படியே உடம்புலாம் அப்படியே கொஞ்ச நேரத்துல புல்லரிக்குது பார்க்கும் போதே. இங்க ஒண்ணு, ரெண்டு, ரெண்டு கழுகு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன் எத்தனை கழுகு வந்து வட்டம் இடுதுன்ட்டு. மூணு நாலு கழுகுங்க. பார்த்தா அப்படியே ஃபுல்லா வந்து உடம்பே புல்லரிக்குது. பாருங்க கும்பாபிஷேகத்துக்கு அங்க கிட்ட போயிட்டாங்க, கலசம் எடுத்துன்னு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரியா ஒண்ணுமே தெரியலங்க. எவ்வளவு க்ரௌடு பாருங்க, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு ஜனம் வரும்ன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ட்ரோன் மூலமா பாருங்க பூ போடுறாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம அற்புதமான காட்சிங்க. அரோகரா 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 அரோகரா. ரெண்டு ட்ரோனுங்க பாருங்க, வேற லெவல் சீன், வேற லெவல் இருக்கு. செமங்க.
ரெண்டு ட்ரோன், ஒரு ட்ரோன்ல வந்து தீர்த்தம் தெளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ட்ரோனுங்க ரெடியா இருக்கு பாருங்க. நோ ட்ரோன் ஏத்திட்டாங்க மேல. மூணாவது ட்ரோனு, நாலு ட்ரோனுங்க மொத்தம். செமங்க, வேற லெவல். நாலு ட்ரோனுங்க லைனா நிக்குது, வேற லெவல். ஓ அரோகரா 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 அரோகரா. ஒரு ட்ரோன் வந்து பூ போட்டாங்க, வேற லெவல் இருந்தது முருகருக்கு. வான வேடிக்கையோட இந்த கும்பாபிஷேக திருவிழா செம்மையா களை கட்டுது. அவ்வளவுதாங்க, பூ போட்டு வேற லெவல் இருந்தது. எவ்வளவு க்ரௌடு பாருங்க, வேற லெவல் ஃபீலுங்க, செம்மையா இருக்கு. அரோகரா அரோகரா அரோகரா. அடுத்தது பாருங்க, எல்லாருக்கும் இது தெளிக்கிறாங்க பாருங்க, இது மூலமா தீர்த்தம் தெளிக்கிறாங்க பாருங்க. தீர்த்தம் கும்பாபிஷேகம் நடக்குதுங்க முருகருக்கு. அரோகரா. செம ஃபீலா இருக்குங்க. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு முருகரை இவ்வளவு நாளா கட்டினாங்க. இந்த கும்பாபிஷேகம் பார்க்கும்போது வேற லெவல் இருக்குங்க. நல்லபடியா கும்பாபிஷேகம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. முருகருக்கு ட்ரோன் மூலமா பாருங்க தீர்த்தம் வந்து இது பண்றாங்க. அரோகரா, வேற லெவல் ஃபீலுங்க.
செம ஃபீலா இருக்குங்க, சந்தோஷமா இருக்கு. தண்ணி தெளிக்கிறாங்க பாருங்க, தீர்த்தம். கழுகு பாருங்க வட்டம் இட்டுனே இருக்கு. நல்லபடியா பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து மிக சிறப்பா வந்து நடைபெற்றதுங்க. எந்த ஒரு ஒரு இது இல்லாம. பக்தர்களுக்கு ட்ரோன் மூலமா பாருங்க தீர்த்தம் வந்து தெளிக்கிறாங்க. பெரிய ட்ரோன் மூலமா பக்தர்களுக்கு தீர்த்தம் தெளிக்கிறாங்க பாருங்க. அங்க பாருங்க, அந்த பக்கம் வந்து அந்த பழுப்புல வந்து இது பண்ணியிருந்தாங்க, இங்க பழுப்புல பண்றாங்க. இந்த பக்கம் பாருங்க ட்ரோன் மூலமா தெளிக்கிறாங்க பக்தர்களுக்கு. நான் பேசுறது அந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியரா கேக்குதான்றது தெரியல. பாருங்க ட்ரோன் பக்தர்களுக்கு அதுலயே நாலு பக்கம் அந்த விவசாயிகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த ட்ரோன் தாங்க இது. க்ரௌட் அதிகமா இருக்கிறதுனால எல்லாருக்கும் பாருங்க இந்த ட்ரோன் மூலமா வந்து தீர்த்தம் வந்து இது பண்றாங்க. செம்மங்க, வேற லெவல்ல வந்து இந்த கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்று இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. நல்லபடியா பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து நடந்ததுங்க. பாருங்க திருப்பியும் வந்து ட்ரோன் ஏத்தி இருக்காங்க மேல, என்னன்னு தெரியல, பூ போடுறாங்களா என்னன்ட்டு பார்க்கலாம் இருங்க. ஏன்னா வெயில் வேற ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க, அதனால சரியா தெரிய மாட்டேங்குது. பூ தாங்க வேற லெவல். அரோகரா அரோகரா அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க காவடி காவடி ஆட்டம் இங்க ஆடிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் திருப்பியும் மேலே ட்ரோன் போகுது. ஒருவேளை பூ போடுறாங்களான்னு தெரியல. திருப்பியும் பூ போட்டே இருக்காங்க முருகருக்கு. பூ தாங்க சைடாக போய் விழுந்துச்சு காத்துக்கு. பூ மேலே போட்டாங்க பாருங்க. மயில் காவடி ஆட்டம், காவடி அந்த தாண்டி ஆட்டம் ஆடுவாங்க பார்த்தீங்களா, அந்த இது முருகர் வேஷம் போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. முருகர் வேஷம் போட்டிருக்காங்க பாருங்க, செம்மையா இருக்கு. ஸோ எல்லா குட்டி பசங்களும் வந்து சூப்பராக ஆடினாங்க, செம்மையா இருந்தது. வேஷம்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம ஏறி வரும்போது இந்த வழியாக தான் வந்தோம். ஸோ இறங்கி போகும்போது பாருங்களேன் எவ்வளோ க்ரௌடு நிற்கிறாங்கன்ட்டு. ஸோ நம்ம ஏறி போகும்போது அந்த ப- அந்த பக்கமாக போனோம் பாருங்கள். இந்த பக்கம் வந்து சைடில் ஒரு வழி வந்து பிடிச்சி இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த வழியாக தான் வந்தோம். பாருங்கள் எவ்வளோ ஜனம் நின்றுட்டு இருக்காங்கன்ட்டு. இங்கே அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க, ஸ்டெப்ஸ்லேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எப்படி போகிறது தெரியல. ஒன் பை ஒன் ஒரு ஸ்டெப்பாக தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு. ஸோ மேலே தான் வந்து யாகம் வந்து நடந்ததுங்க. சரி நினச்சி பார்க்கலங்க. சரி இந்த பக்கம் இறங்கி போயிடலாம் சீக்கிரம், பார்த்தா இதுமாரி இருக்குது. என்ன பண்ணுறது தெரிலங்க. சரி வெயிட் பண்ணி தான் போனோம். பார்க்கலாம் இருங்க எந்த பக்கம் போகலான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. மகா கும்பாபிஷேகம் நாங்கள் நினச்சதோடு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுதுங்க. இவ்வளோ கூட்டம்லாம் வரும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நாங்கள் ஒன்று நினச்சோம், ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கூட்டம் இருந்ததுங்க. அந்த கழுகு சுற்றிச்சு பார்த்தீங்களா, அதாவது முருகருக்கு மேலே. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்புலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புல்லரிச்சிச்சுங்க. அப்படியே செம்ம வைப்பாக இருந்தது. அந்த தண்ணீர்லாம் தேய்ச்சாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. வேறு லெவலில் அந்த மோளெல்லாம் வச்சு சிவவாத்தியம் எல்லாமே பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. முருகரோட மகிமை சொல்ல வேற வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.